வணக்கம். தென்னாப்பிரிக்காவின் மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் நெல்சன் மண்டேலா அவர்களின் சிறந்த வாழ்க்கை தத்துவங்கள். 1. என் வெற்றியின் மூலம் என்னை மதிப்பிடாதீர்கள். எத்தனை முறை நான் கீழே விழுந்து மீண்டும் எழுந்தேன் என்பதை வைத்து மதிப்பிடுங்கள். 2. பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக ஒருவர் தனது நேரத்தையும் சக்தியையும் கொடுப்பதை விட சிறந்த பரிசு எதுவும் இருக்க முடியாது. 3. இந்த உலகில் வாழும் அனைவருக்குமான ஒரு சிறந்த உலகை உருவாக்குவது உங்கள் கைகளில் உள்ளது. 4. ஞானிகள் அமைதியாக இருக்கும்போது முட்டாள்களின் எண்ணிக்கை பெருகும். 5. செய்து முடிக்கும் வரை மட்டுமே ஒரு செயல் சாத்தியமற்றதாக தோன்றும். 6. இந்த உலகை மாற்றுவதற்கு உங்களால் பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. 7. அடிமைத்தனம் மற்றும் நிறவெறி போலவே வறுமையும் இயற்கையானது அல்ல. இது மனிதனால் உருவாக்கப்பட்டதாகும். மேலும் மனிதர்களின் செயல்கள் மூலம் இதை வெல்லவும் மேலும் இல்லாமலும் ஒழிக்கப்படவும் முடியும். 8. தாங்கள் செய்வதில் அர்ப்பணிப்புடனும் ஆர்வத்துடனும் இருந்தால் சூழ்நிலைகளை கடந்து வந்து அனைவராலும் வெற்றியடைய முடியும். 9. நீங்கள் உங்கள் கொள்கைகளை சமரசம் செய்யக்கூடாது. ஆனாலும் உங்கள் எதிராளியை அவமானப்படுத்தக்கூடாது. அவமானப்படுத்தப்பட்டவரை விட ஆபத்தானவர்கள் வேறு யாரும் இல்லை. 10. நீங்கள் ஒரு மனிதனுடன் அவரால் புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் பேசினால் அது அவருடைய தலைக்குச் செல்லும். நீங்கள் அவருடன் அவருடைய மொழியில் பேசினால் அது அவருடைய இதயத்திற்கு செல்லும். 11. பின்னால் இருந்து வழிநடத்துங்கள், மற்றவர்கள் தாங்கள் முன்னால் இருப்பதாக நம்பட்டும். 12. மிகவும் கடினமான விஷயங்களில் ஒன்று சமுதாயத்தை மாற்றுவது அல்ல, உங்களை நீங்களே மாற்றிக்கொள்வது. 13. நம் உலகில் வறுமை, அநீதி மற்றும் அதிகப்படியான சமத்துவமின்மை நீடிக்கும் வரை நாம் எவரும் உண்மையிலேயே ஓய்வெடுக்க முடியாது. 14. குடிமக்கள் கல்வியறிவு பெறாதவரை எந்தவொரு நாடும் உண்மையில் அபிவிருத்தியடைய முடியாது. 15. வரலாற்றை படைப்பது மன்னர்களும் தளபதிகளும் அல்ல, மாறாக வெகுஜன மக்களே. 16. மன்னிப்பு இல்லாமல் இங்கே எதிர்காலம் என்பது இல்லை. 17. நம்பிக்கை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை உங்களிடமிருந்து பறிக்கக்கூடிய சக்தி இந்த பூமியில் யாரிடமும் இல்லை. 18. வாழ்க்கையின் மகத்துவம் தோற்காமலேயே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில்தான் உள்ளது. 19. காலத்தின் மதிப்பு தெரிந்தால்தான் வாழ்வின் மதிப்பு தெரியும். 20. தன்மானத்துக்கு எதையும் இழக்கலாம், எதற்காகவும் தன்மானத்தை இழக்கக்கூடாது. தென்னாப்பிரிக்க தலைவர் நெல்சன் மண்டேலா அவர்களின் வாழ்க்கை தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.